ஹாய், அஸ்கெங்க நமஸ்கார் மித்ரோ. உதய அத்தகெரரியா அறம் 64 சௌராஷ்ட்ரா வலையொலிரி. ஹிந்த அமி சாந்தாரிய விஷயம் காய் மெனி சியாஸ் மெனதி மதுரை சௌராஷ்ட்ரா சபா தெல்ல பத்தி அமி சாந்தாரியா. எல்ல வேட் ஐக்கனத்திகாம் அவிகினு ஜுகுதெங்க அவிகினு காய் ஹொடாய் மெனதி, பாபு மதுரை சபா மதுரெமியா சேத்த நீ மென கொண்டையிரியரா பாபு மெனத்த உண்ட கேள்வி அவையி. நீ மெனதி பாபு தெல்ல பூரா அவிகினு சேத்தியா நியம்னி கலானா பா தெல்ல பத்தி ஒத்து அத்தகெரந்தாரியா மெனத்த உண்ட கான்செப்ட் பூரா அவை. எல்ல பூரா கொங்க அவை மெனதி ஏற்கனவே மதுரை சபா அவிகினு கோன்தி ரியாஸ் மெனதி தெங்க பூரா எல்லகே அவை. நீ மென சென்னமினி ஹவுடரியா தெங்க பாபு மீஜி ஃபார்ம் பூரா தே பா அங்கு செச்சில ராணி பா மினி மெனரியா தெங்க பூரா அத்த எல்ல டவுட் பூரா அவை. மதுரை சபா மதுரை பித்தரு சேத்தையா மெனத்த உண்ட கேள்வி. தெல்ல அஸ்கிதக ஆன்சர் உண்ட 10 நிமிஷம் அத்தகெரந்தாரியா. எல்ல 10 நிமிஷமும் ஒட்டுமொத்தவோட சபா டீட்டெயில், சபா காய் கெல்லே சத்த, அத்தங்கூட காய் கெரந்தாரியா, அத்த கொல்ல அவிகினு கொல்ல நிலைமை சத்த அவர மதுரை சபா மெனத்த எல்ல 10 நிமிஷம் மீ சங்கி மிசட்டுக்கு. கொன்னினு மிஸ் கெத்துனாங்கன் எல்ல 5 ஒசுரி தேர்தல் சல்த கென்னாத்த கௌச்சி செத்த மந்தாரிய கொண்டு மேல மாம் சங்கி மிசட்டுக்கு. சோ கொன்னினு மிஸ் கெத்துனாங்கன் அஸ்கென அவிகினு உண்ட 10 நிமிஷம் அஸ்கென ஐக்குவா. ஓகே, டன். அவி மதுரை சபா பித்தர் ஜெங்க. மதுரை சௌராஷ்ட்ரா சபா தெல்ல அவிகினு கிட்டத்தட்ட அவிகினு ஸ்டார்ட் கெரி கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள், கிட்டத்தட்ட 100 ஒசு அவிகினு வேணு ஹொகிரியா. அவர மதுரை சபா ஸ்டார்ட் கெரி அவர LKT Tulsiram ஐயா அவிகினு தெனு அவிகினு தெல்ல அவிகினு ஸ்டார்ட் கெரி தேய உண்ட சபா அவர சமூகம் மெங்கானு அவர அஸ்கிதன அவிகினு உண்டேஸ்கன்றானா இல்ல சபா மூலம்ரி அஸ்கெனு சொக்கொட் காம் கென்ன அஸ்கெனு சொக்கொட் படிக்கன் ஹுல்லா உன மெனத்த குச்சி அவர ஐயான் அவர மொட மெங்கான் அஸ்கிதன அவிகினு செரி அவிகினு தெல்ல சபா அவிகினு உற்பத்தி கெரையா. தெல்ல சபா அவிகினு ஸ்டார்ட் கெரத்தக அவிகினு நோக்கங்கள் காய் மெனி சியாஸ் மெனதி அவர சமூகம் மெங்கான் அவிகினு கோன் கோன் அவிகினு கஷ்டம் படரியா, கோன் கோன் அவிகினு சௌதத்தம் சார்னி தெங்க பூரா சௌது தெனபா, தெங்க பூரா சொக்கொடிய கென்னபா, அவர சமூகம் அவிகினு உண்ட பாதுகாப்புகன் ரனபா, அவர உண்ட பிரச்சனை மென காய்தி மெனதி எல்ல சபா ஜி தெங்க குச்சி ஜி சப்போர்ட் ஜி ஹிப்பை பா மெனரிய மொதற்கொண்டு எல்ல பூரா பலவிதமான காரணங்கள் எல்ல பூரா அவிகினு தௌலி அவிகினு மதுரை சபா அவிகினு ஸ்டார்ட் கெரிய. தெல்ல காலம் அவிகினு ஐயார் அத்தல், LKT Tulsiram ஐயார் அத்தல் எல்ல பூரா திங்க் கெரி எல்ல பூரா முக்கியான அவுடுல்னா அவர சமூகம் ஒல்ல இக்க அக்கறை ரிய, அவர சமூகம் மெங்கான் ஒல்ல பாசம் ரியதி, பிரேவ் ரியதி எல்ல அவிகினு எல்ல பூரா ஸ்டார்ட் கெரி மொட தெல்ல காலம் அவிகினு கெரிதோ திச்சிரான். தெல்ல மாதிரி கெரிதவே ஜுகியா சத்த ஹிந்த அவிகினு சல்தோனாத்த சத்த தெல்லக ரீசன் மெல்லி அஸ்கிதங்க சங்கொல்னா. தெனு ஒண்ட மினி சங்கோனா, அத்த பிசி சத்தங்க மினி ஒண்ட சங்கோனா, அஸ்கிதங்க காரணம் சத்த தெல்ல காய மினி மித்துரத்தல் சங்கஸ். Okay, done. Madurai சபா ஆரம்பிச்சு அவிகினு கிட்டத்தட்ட 100 வருஷம் ஹொகிரிய. 3 வால் ஒண்டால் அவிகினு தெல்லக்கு எலெக்ஷன் சல்தோ. 3 இயர்ஸ் ஒண்டால் ஸ்டார்ட் கெர வேல்ரி அத்த வரைக்கும் அவிகினு 3 வருஷம் ஒண்டால் அவிகினு பைலா படி, சௌராஷ்ட்ரா பைலா படி, சமூக பைலா படி 3 வருஷம் ஒண்டால் எலெக்ஷன் சல்தோ ஹொரிய.
கடைசி எலெக்ஷன் கொப்பபா சல்த ஹொயஸ் மெனி புசியாஸ் மனதி 2017 டு 2020 பீரியட் தெல்லக அவிகினோ கோன் தலைவர்கன் ராத்த, கோன் பொறுப்பு வகிச்சத்த முனி தெல்லக அவிகினோ 2018 2020 அவிகினோ எலெக்ஷன் அவிகினோ சல்தோ இரியா, 2017 சல்தோ இரியா. தெவல அவிகினோ தலைவர்கன் கோன் செலக்ட் ஹொய மனதி அவுர AR Balaji, AKR Ramamurthy ஐயான் செத்த சவகா தெங்க சன் AR Balaji தா தென அவிகினோ தலைவர்கன் அவிகினோ செலக்ட் ஹொய. தெல்ல ஒண்ட 1 வருஷமு 1.5 வருஷம் அவிகினோ தென பாஸ் அவுட் அவிகினோ தென அவிகினோ டெத் ஹொய, பதவியும் ராத்தோலு தென டெத் ஹொய. தெக அடுத்து சியாஸ் மனதி காரியதரிசி மினித்த ஒண்ட பொறுப்பு செத்த சவகா அத்த செத்த RR Bhaskar தா மெனரிய தென அவிகினோ. தென அவிகினோ என அவிகினோ தலைவர் டெத் ஓனாத்தியம் காரியதரிசிகன் செத்தனோ டைரக்ட் அவிகினோ தலைவர்கன் ஹொயிரியனா, தலைவர்கன் ஹொயிரியனா, தலைவர் பிராக்கெட் அவிகினோ பொறுப்பு மெனத்த ஒண்ட செத்த, தலைவர் பொறுப்பு அவிகினோ அத்த பிஸி செத்த RR Bhaskar தா. அத்த தென அவிகினோ ஹேண்டில் கெலி செத்த சௌராஷ்ட்ரா சபா. ஓகே, டன். தென அவிகினோ ராத்தோலு டெத் இரியா. கௌரவ காரியதர்சி RR Bhaskar தா தலைவர் ஹொயிரியா. ஓகே, டன். தெக அடுத்து சியாஸ் மனதி அத்த 2020 அவிகினோ தெல்ல பதவி காலம் முஜ்ஜாரி. AR Balaji தா செத்த சவகா தெல்ல பதவி காலம் அவிகினோ 2020 மு முஜ்ஜாரியா. ஆனால் 2020 மு தென எலெக்ஷன் சல்தங்கென்ன படாரியா. அத்த செத்த RR Bhaskar தா 2020 மு சல்தங்கென்ன படாரியா. ஆனா கிட்டத்தட்ட 5 ஒசு ஒகிரியா. இல்ல 5 ஒசு காய்பா டிலே மினி தெங்க ஜல்ஜி புசியாஸ் முழுவகா பித்தர் கொங்க ஜல் தெங்க ஜல் ஒண்டனா எனிஒன் கோன்ஜி சௌராஷ்ட்ரா சபா பித்தர் புசியாஸ் மனதி ஒண்டே ஒண்ட ஆன்சர் அவரே, தி ஆன்சர் அவை. காய் மினி சியாஸ் மனதி பாபு கொரோனா பீரியட் பா கொப்பா 2025 மெல்லி பாபு வெட தௌர அவிகினோ கும்ப அவச காம் சல்லேசத பா தே ஹலிஸ் பா தொப்பிசாரி இக்கோ ஒசுரி தா 5 ஒசுரியா. கொன்னி காலமு, கொன்னி காமமு, கொன்னி அவிகினோ சப இயக்கங்களு 5 ஒசு கொன்னியனோ அவிகினோ கும்பாவச கென்னான்தா. அல அத்த மாதவர கும்பாவச மெல்லி அவந்தாரியா, 1 இயர் காம் கெரி முசாந்தாரியா, டிசம்பர் மூலம் முசட்டன் கும்பாவச அனி மென்றியா. இக்கோ மட தௌராக ஒண்ட ஒசு முசட்டன் ஈசிகன். ஆனா அவுர வெட தௌராக அவிகினோ 5 ஒசுரி பாபு அமௌண்ட் கலெக்ஷன் ஒன பாதா. அமௌண்ட் அவிகினோ காரணம் தெக்கடி பாபு அமௌண்ட் கொங்கஜல் மயம் மினி கலானி ஃபர்ஸ்ட். அமௌண்ட் அவிகினோ காரணம் தெக்கடி எலெக்ஷன் அவிகினோ வெட தௌரமினி ஒண்ட நாவு சங்கி அவிகினோ எலெக்ஷன் தொப்பி தௌரி அவிகினோ not for உண்மை எல்லா பூரா அவிகினோ தேர்தல் தொப்பி தௌத்த குச்சி எல்லா காம்பூரா கெரைரியா துசர கொன்னினா கௌச்சி மினி மாமூலி கலானி. மீ மல்லி சுகியா கலல்னா படாரியா கலல்லி கலைய சோன மீ துரோஜல் அஸ்கேங்கல் மீ கலட்டுக்கு மொ கலாரி அனி கலல்லி மீ அஸ்கேங்கல் தெல்ல சங்குசி. தெல்ல அவிகின மெனாரியா சவகா இல்ல 5 ஒசுரி அவிகின எலெக்ஷன் சல்த கென்னாத சத்த எல்லா காரணங்கள் சங்கி எல்லா காரணம் எல்லா வீடியோ சாரிய தங்க ஓகே அனி அனி ஒண்ட துமிகொனு சாய்ஸ் கில்டு. மொக ஓகேனா துங்க ஓகே அனி அனி வீடியோ சாரிய தனு சாய்ஸ் கில்டு. தெக அடுத்து சியாஸ் மனதி 17/12/2023 அவிகினோ காய் சல்ரஸ் மெனதி, எலெக்ஷன் சல்தோஹனா பா, அவிகினோ அஸ்கிதன அவிகினோ ஒண்டேஸ்கன் சென்ன, மெம்பர்ஷிப் மெல்லி சென்ன பா, அவிகினோ மெனி அஸ்கிதனு மெங்கான் ஒண்டேஸ்கன் செரி அவுர மொடவி சேத சவகா தெல்ல மாம் சேத லாஸ்ட் மகாலு ஒண்ட மிகப்பெரிய மீட்டிங் எல்ல சமூக ஆர்வலர்கள் பூரா அஸ்கிதனு செரி அவிகினோ முக்கியமான மெங்கான், முக்கியமான ததான் ஹிந்த மொகசி கள்ளி செத்த ஒண்டது இதனோ தென் அஸ்கிதன அவிகினோ செரி அவிகினோ ஒண்ட மொட்ட மீட்டிங் அரேஞ்ச் கெரங்க mini mini meeting arrange கெரிய. கிட்டத்தட்ட ஒண்ட 700 பேர் அவிகினோ அவன் மெனி தெங்க முன்னு மொடியிலே ஹவுதிரியா. ஆனால் மிராக்கிள், மெடிக்கல் மிராக்கிள் மெனரேசன் கிட்டத்தட்ட 1500 பேர் உஞ்ச அவிகினோ தெல்ல மகாலும் அவிகினோ அவைய. அஸ்கிதங்க தெல்ல இன்சிடென்ட் கலாய் 17/12/2023 தெல்ல மீட்டிங் சலைய. தெல்ல மீட்டிங் சலத்தோல அவிகினோ காய் மெனி சியாஸ் மெனதி அஸ்கிதன அவிகினோ ஓகே பா, எலெக்ஷன் சல்த கெத்தெங்கினோ, மெம்பர்ஷிப் சேரத்த அஸ்கிதனு சேர்க்கஸ் மெனி மெனி 1500 பேர் மென்றிய. 1500 பேர் மெனா 1500 பேர் ஒண்டனா 1500 குடும்பங்கள் full and full அஸ்கினா அவிகினோ தெங்க ஃபேமிலி மிலி இன்க்ளூடிங் கெருசி அமி அவி பித்தர் செருவஸ் மெனி 1500 பேர் ஒப்பில்றிய. தெல்ல மாமட்டன் ஹன்ன குளறுபடி சலைய மெல்லுவோகா எல்ல அமௌண்ட் பத்தி. தெல்ல அமௌண்ட் பத்தி காய் மெனி சியாஸ் மெனதி நன்னகன் மீ ஒண்ட எகே சங்குசி. ஜீவிய கால அங்கத்தினர் லைஃப் லாங் மெனத்த ஒண்ட போஸ்டிங் சேத. தெல்லக அவிகினோ பைலா படி 10 ரூபா கண்ண படரிய. ஆனா அவிகினோ தெல்லக அவிகினோ சங்கே அவிகினோ 100 ரூபா மெனி சங்கே மெனி ஐக்கினி படையா. கோச்சி மெனி மொகலானி, 100 ரூபா அவிகினோ பைலா சங்கரிய படி கெரியாஸ் மென தப்பு. கோச்சி மெல்லுவோகா 10 ரூபா கடரிய தேர் கோச்சி 100 ரூபா கண்ணா. முல்ல அவிகினோ ஒண்டத்தேனோ ஒண்ட ஐடியா தெரிய. 10 ரூபா கல்டுவா. கள்ளி தெக அடுத்து எலெக்ஷன் சல்தகிரி முசட்டெங்க. நான் 1500 பேர் அவியாஸ் மெனா 10 ரூபா கள்ளி எலெக்ஷன் சல்தகிரி முசட்டெங்க. தெக அடுத்து அவரிய டீம் அவிகினோ சட்டப்படி அவிகினோ பைலா திருத்தி அவிகினோ 100 ரூபா கெருவா ஜீவியகால அங்கத்தினருக்கு. தெக அடுத்து ஆட்டோமேட்டிக்கா தெல்ல செர்கோ ஐயாயி மெனியாஸ் மெனதி ஐக்குனோ. ஆனா தெல்ல பூரா மீ ஐக்கத்த முசானா பா, மீ 100 ரூபா கடுஸ் பா மெனதி கொல்ல பைலா படி துமி பூரா 100 ரூபா கடன் மெனத்த ஒண்ட கேள்வி மீ அஸ்கிதங்க முன்னாடி கோன் 100 ரூபா மெனியாசி தெங்கஜல் மீ தவறியா. கோன 100 ரூபா கடன், காய் சங்கி 100 ரூபா கடன். ஃபார்முக்கு அவிகினோ ஜீவியகால அங்கத்தினருக்கு 100 ரூபா கடரிய மெனாராசி கோன கடத்த முசாய் துரஹால் கோன்தி ஒண்டத்தன அவிகினோ ஒண்ட நன்ன கேஸ் பா. பைலா சமூக பைலா படி சௌராஷ்டிரா மதுரை சபா பைலா படி அவிகினோ 10 ரூபா செத்த அவிகினோ 100 ரூபா அவிகினோ கலெக்ஷன் கெர்ராஸ் மெனி ஒண்டத்தன அவிகினோ காய்தி கேஸ் தியாஸ் மெனா காய் வைக்கலாம் ஐயா மொத்த கூடாரங்காலி. திக்க மாதிரி கேஸ் ஃபைல் ஹோய். இல்ல பூரா கல்நாத்த அவிகினோ மீ 100 ரூபா கல்லைங்க. 100 ரூபா தேத்த மிலி அவர மெங்கான் சல் நீயா மெனத்த ஒண்ட கொஸ்டின் மார்க் மிலி தெல்லக்கு தொவரியதா. 1000 ரூபா மிலி தத்த ரெடி. அத்த அவர சேத்த சமூக மெங்கான் அஸ்கித்தனு தத்த ரெடி. சமூகம் குச்சி ஒண்ட சொக்கடிய சல்னா, அவர சபாகு ஹெல்ப் கென்னா, தெல்ல ஹெல்ப் சபா தேரிய மூலம் டி ஜுகுதங்க அவிகினு ஹெல்ப் ஹோயி மெனி மெனத்தே அஸ்கிதனு ஹவுடரிய மெங்கான் அத்த ஜுகுதனு செத்தத ஏகப்பட்ட காசு தேத்த அஸ்கிதனு ரெடிகனு செத்த. ஆனால் பைலா படி தெல்ல தப்பு மெனி மெனரிய ஒண்ட கான்செப்ட் ஹாலுஸ் ஜுகுதனு தெல்ல சங்கே தெல்ல ஒண்ட இஷ்யூ ஹோய் முசையா. அநேகம் தெல்ல இஷ்யூ மிலி சுரு முஜ்ஜாய் மெனி மீ ஹவுடரிய மொகலை, ஹாது மௌடியம்னா எலெக்ஷன் சல்தோ ஹியம்னா ஈஸியன் முஜ்ஜாய் தெல்ல இஷ்யூ மிலி. தேலேஸ் மெனய. ஆனா அவிகினோ தெனு மெனய சாவகா தெல 17/12/2023 தெவல செல்ல இஷ்யூ பூரா செல்றிய தெல மங்காலுமு. தெகடுத்து சியாஸ் மெனதி ஓகே பா, சல்த கெத்தெங்கன் பா, கோனதி கெரிய அவிகினு சட்டையன் பா மினி மெனியாஸ் மெனதி 29/1/2024, போன வருஷம் ஜனவரி லாஸ்ட் அவிகினு ஃபார்ம் அவிகினு இஷ்யூ கெரரிய. ஜீவிய கால அங்கத்தினர் அவிகினு 10 ரூபானா 500 ரூபா மெனி மெனரிய. தெகடுத்து சியாஸ் மெனதி சாதாரண அங்கத்தினர் அவிகினு 1 இயர், ஜீவிய கால அங்கத்தினர் லைஃப் லாங், சாதாரண அங்கத்தினர் 1 இயர், தெல்ல அவிகினு பைலா படி 3 ரூபாஸ் ஆனா எனு 50 ரூபா மெனி மெனரிய. ஓகே, டன். ஆனா எல்ல மெனரிய தூர் ஃபுன்னாத்த ஒண்ட ஃபார்ம் மெனி விக்கியாஸ் ஆவகா. தெல்ல ஃபார்முக்கு ஜீவிய கால அங்கத்தினருக்கு 50 ரூபா ரேட்டு மனா, சாதாரண அங்கத்தினருக்கு 10 ரூபா ரேட்டு மனா. ஃபார்ம் விக்கிரியனா நிஸ்த பெப்பரு விக்கிரிய மெனி மென்னா, ஃபார்ம் விக்கிரியனா தெல்ல மெலி மீ இன்க்ளூடிங் கெரரியா. ஃபார்ம் விக்கிரியனா நிஸ்த பெப்பரு விக்கிரிய மெனத்தே முக்கியங்க இன்க்ளூடிங் என்ன. கௌச்சி மெனி மெனியாஸ் மெனதி கிட்டத்தட்ட 1 இயர், கரெக்ட் 1 இயர் ஒயிரிய 1 பர்சன்டேஜ் 1 இஞ்சி பை அளவு மெல்லி நகட்டி தோரியனி தல ஃபார்ம். மதுரை சௌராஷ்ட்ரா சபா நகட்டி தோரியாஸ் மெனதி இந்நேரம் அவிகினு தெல 300 பேர் ஃபார்ம் லௌத்த கர்ரிய ஃபுல் அப் கெரி தீரிய மெனி மெனியாசி இந்நேரம் தெங்க அனௌன்ஸ்மெண்ட் ஜெர்ராய். ஃபார்ம் கட தெங்க ஃபுல் அப் கெரி தேத்தக அத்தாகு ஒண்ட தெங்க ஒண்ட அனௌன்ஸ்மெண்ட் அவுரியனி. ஒண்ட இன்ஃபர்மேஷன் மெல்லி அங்கு கொங்கிதங்க அவுரியனி. திசானி பட்ட ஒண்ட விஷயம் ஜிலேசத. தெகடுத்து சியாசியா மெனதி ஜீவிய கால அங்கத்தினர் அவிகினு சென்னஸ் மெனதி ஏற்கனவே சேத்த மெங்காஞ்சல் அவினு தி சைன் கல்யாவ மெனி வேற மெந்திரிய. மீ நன்னகன் புசரிய இல்ல பைலாம் சேத்தைய. ஜீவிய கால அங்கத்தினர் சென்னா முள்ள சேத்தங்கதெல்லாம் மீனு தி சைன் கல்யாவ மெனி மெனரிய பூரா பைலாம் சேத்தைய, பைலா நீ. மீ அவுண்ட கேள்வி முலி புசுஸ்கா. தெல்ல சங்கியாத்தனோ அத்த சேத்த சபாம் சேத்த அஸ்கி மெங்கான் அவிகினோ துமி கொங்கஜல் தாஜி சைன் கடைய, கொங்கஜல் சைன் கடி துமி பித்தர் ஜேய நீ எல்ல புரா ஃபிரூரி மீ மெனாரிய. பைலாம் காய் சேகி ஒண்ட இயக்கம் ராந்த ஒண்ட சபா ராந்த காய்கன் பென ராந்த பைலா காய் சங்கரசி தெல்லஸ் அஸ்கி மெங்கான் ஃபாலோ கென்ன படரி. துமி திசானி மீறி ஒண்ட சட்டம் துமி கல்யாவுன மெனா தயவு செய்து ஜொஞ்சுவ, எலெக்ஷன் சல்தே கெருவ பைலா மச்சுவ அஸ்கிதங்க நிர்வாக குழு உறுப்பினர் பூரா போவி சனி பைலா மச்சந்தாரிய பாமினி தெல்லக அஸ்கியங்கள் பர்மிஷன் கடுவ ஆட்டோமேட்டியன் பைலா மச்சுவ கா முஜ்ஜனா கோன் காய் புசந்தாரிய கொன்னிதன கொன்னி புசத்த முசானனையா பைலா காய் சங்கரசி தெல்லனா கேர் மெனாரியா இக்க மாதிரி சத கொன்னிதன வீணு முள்ள அத்த சேத்தனு பூரா முள்ள சேத்தனு பூரா கொங்கியங்கள் சைன் கரி பூரா பித்தர் செச்சிரியனா. ஆனா அத்த செர இருந்தங்க தீதங்க சைன் கரி கல்யாமணி தல ஃபார்ம் இஷ்யூ கெரத்தோல் மென்றியா. பிற ஜனம் நிமிழுவகா ஃபார்மு தீர்றிய காசு கல்டிரிய. ஆனா தெல 500 ரூபா தீரியனி தெல 50 ரூபா ஃபார்ம் விக்கே மினி சவகா தெல 50 ரூபா ஃபார்ம் தெல 10 ரூபா ஃபார்ம் விக்கே மினி சவகா தெல்லமி மெனரிய. தெகடுத்து சியாஸ் மெனதி ஒண்ட மிராக்கிளான ஒண்ட எகே மெனதி மொத்தம் நாலு வகையான கேட்டகரிஸ் அத்த.
ஜீவியகால அங்கத்தினர், சாதாரண அங்கத்தினர், மகமை கவுன்சிலர், ஜீவியகால கவுன்சிலர். காய்ரா பாபு எக்ஸ்ட்ரா திய்ய மெனரனா, அத திய்யனா துரஜல் மெனய எக்ஸ்ட்ரா திய்ய சேத்த. மகமை கவுன்சிலர்கினு ஜீவியகால கவுன்சிலர். இல்ல தி ஃபார்ம் விக்கிரிய நீ சார். அஸ்கே இல்ல வீடியோ சாரியதங்க அஸ்கேங்க மெல்லுசி. மிக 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 பெரிய ஒண்ட இம்பார்ட்டன்ட், மொட்ட இம்பார்ட்டன்டான விஷயம் மகமை கவுன்சிலர்கின் ஜீவியகால கவுன்சிலர்ஸ். தெல்ல திய்ய அவிகினோ மெம்பர்ஷிப் கன் ரவாய், ஆனா ஓட்டு தவத்தம் சானா, எலெக்ஷன் ஹிப்பத்தம் சானா. ஆனா இல்ல ஜீவியகால கவுன்சிலர்கினோ ஜீவியகால எகே அவிகினோ, என்ன தீத்தென அவிகினோ ஓட்டு தவாய், எலெக்ஷன் மிலி ஹிப்புவாய். தி சனிப்பட்ட ஒண்ட டிஃபரன்ஸ் சத்த. இல்ல மகமை கவுன்சிலருக்கு நன்னகன் ஒண்ட இன்ஃபர்மேஷன் ஒண்ட மீ சங்குலுசி. கிட்டத்தட்ட ஹவுடி சவ மகமை கவுன்சிலர் தெல்ல காலம்ரி அத்த வரைக்கி 300 ரூபா கடரிய ரேட்டு. தெவ்வலரி அத்த வரைக்கும் அவிகினு மகமை கவுன்சிலர் 300 ரூபா. இல்ல மகமை கவுன்சிலரோட எகே அதிகாரம் காய மெனதி துமி எலெக்ஷன் மில்லி ஹிப்புவாய், பிளஸ் அவிகினு துமி எலெக்ஷன் ஓட்டு ஆரோ மதுரை சபா எலெக்ஷன் சல சொன்னா துமி ஓட்டு மில்லி தவாய். இல்ல தி ஃபெசிலிட்டிஸ் அவிகினு எனக்கு தெரியும். அத நன்னகனோட எக்ஸாம்பிள் மீ துரசல் சங்குலுசி ஒண்ட நன்ன கணக்குசி 300 ரூபா கடரியம் மெனரிய. மதுரை கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் சத. இல்ல கணக்கு முக்கியங்க ஐக்கிலுவா, இல்ல கணக்க ஐக்கித்தியா மெனதி ஒண்டொண்டதுன்னு வாய் பொளந்து ஜான் திக்க மாதிரி அவினு ஹிஸ்டரி சத. மதுரை அவிகினு 5 லட்சம் பேர் சத. 5000 பேர் 300 ரூபா திய பிஜ்ஜாய் மகமை கவுன்சிலர்குனு கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபா வருமானம் மதுரை சௌராஷ்ட்ரா சபாகு. நொம்பத முசாரசியா. 1 லட்சம் பேர் திய, 2 லட்சம் பேர் திய, 3 லட்சம் பேர் திய, 5 லட்சம் பேர் 300 ரூபா தியாஸ் மெனதி காய் ஹொய்னி ஓடரிய. கிட்டத்தட்ட கணக்கு தை சியாஸ் மெனதி 5 லட்சம் இன்ட்டு 300 கணக்கு தை சியாஸ் மெனதி கிட்டத்தட்ட 15 கோடி, 15 கோடி 3 வருஷமும் அவர மதுரை சபா துரிஞ்சதம் சாய். ஒண்ட எம்பிக்கு ஒண்ட ஒசுகு 5 கோடி தெரிய, 5 ஒசுகு 25 கோடி தெரிய. தெல்லே மாதிரி ஆனா தெல்ல எம்பி காய் என்ன மதுரை ஃபுல்லு சொக்கடிய கென்ன, தன அஸ்கி மெங்கானுக்கு சொக்கடிய கென்ன, மதுரை ஃபுல்லு தன சொக்கடிய கென்ன. ஆனா மதுரை சௌராஷ்ட்ரா சபா 5 கோடி கலெக்ஷன் ஹொயஸ், 5 கோடி மில்லி சொல்லுவாங்க. கோச்சி அமி வேன் ஜாத்த ஹுன்னா மெனங்கன் 2 கோடி மைனஸ் கேத்தேங்க, 3 கோடி சங்குவ. இந்த அஸ்கி எதுன தெல்ல ரேட்டு கல்லியாவத்தம் சாய் கன்ஃபார்ம் 3 கோடி ரேட்டு கலெக்ஷன் கேர்த்தம் சாய் தெல்லக கெப்பாசிட்டி மதுரை சபாகு சேத்த அஸ்கிய சேத்த 3 கோடி சங்குவ. ஒண்டு ஒசுகு 3 கோடி மெனதி அவர சமூகம் ஒண்ட செலவு கேர்த்தம் சாய் மதுரை சௌராஷ்ட்ரா சபா. தெல்ல 3 கோடி தௌலி இக்க தெங்க, இக்க ஃபெசிலிட்டிஸு, இக் சௌதுனா சௌதக்கு கெஷ்டம் போடரிய பில்லன்னு இக்க தெங்க ஃபீஸ் ಬಂದೆ. ಅವರ சமூகம் ஒண்ட பிள்ளை சௌது மெனி ஒண்ட தெங்கல் ஜிஜி ஹிப்புனா மெனி ஒரு துளி அவசியம் நீ. மதுரை சௌராஷ்ட்ரா சபா ஹாது மதஸ்மனா. எல்லா பூரா அவிகினோ கல்நாத்த அவிகினோ மீ எல்லா கவடந்தாரியா, தெல்ல கவடந்தாரியா மினி இக்க குரூப், இக்கையா, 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 எனிஒன் ஏகப்பட்டய.
ತಿಕ್ಕ ಲವರಸ್ ದುಕ್ಕಾರಿಯ ಕೋಚಿ ಮೆನ ಒಂಡೊಂಡ ತೇರ ಅವಿಗಿನ ಚೌದು ಕುಚ್ಚಿ ಅವಿಗಿನೋ ಏನೋ 500 ರೂಪಾಯಿ ದೆನ ಅನಿಯಾ, ಏನೋ 1000 ರೂಪಾಯಿ ದೆನ ಅನಿಯಾ ಮೆನಿ ಹಿಬ್ಬ ಪಿಲ್ಲನು ಅವಿ ಪುರ ಒಂಡ ಸೌರಾಷ್ಟ್ರ ಸಮೂಹಂ ಪಿಲ್ಲನ್ ಹಾತ್ ದೆರಿ ಹಿಬ್ಬುನ ಮೆನಿನಿ ಮதுரை ಸಭಾ ಹಾದು ಮೆವಸನ ಸಭಾ ಚೌದಡೈ ಸೌರಾಷ್ಟ್ರ ಸಮೂಹ ಪಿಲ್ಲನುಗು. ತಿಕ್ಕ ಹಿಸ್ಟ್ರಿ ಆಫ್ ಸೌರಾಷ್ಟ್ರ ಎಲ್ಲ ಪೂರ ಸೊಡ್ಡಿ ಎಲೆಕ್ಷನ್ ಚಲ್ತಗಿನ್ನಾತ 5 ಇಯರ್ಸ್, 5 ಒಸುರಿ ಒಂಡೇ ಟೀಮ್ தோவ, துசரா டீம் அவந்த காம் கெரத்த ரெடிகன்ச அஸ்கிதக ரெடிகன்ச மெங்கானத்த. ಎಲ್ಲ ದೀತಮಾಂ ಕಾಯ್ ತೊಂಡ ಕೆನ್ನ. ತೆಲ್ಲ ಪೂರ ನಿನಾತ நான் தாண்டா ராஜா, நான் தாண்டா மந்திரி, ஏ எல்லாமே நான் தாண்டா கிரி கெரி ஒண்ட எகேத்தமாம் ஜீலி எலெக்ஷன் ಚಲ್ತಗೆನ್ನಾತ ಕುಂಭಾಭಿಷೇಕಂ, ಕುಂಭಾಭಿಷೇಕಂ ದೌರ ಕೊಲ್ಲ ದೌರ 5 வருஷம் கும்பாபிஷேகம் சலைமினி மோமலி கலார்னி. ಅವರ ಸೌರಾಷ್ಟ್ರ ಹಿಸ್ಟ್ರಿ ಮೋ ಅವರ ಮಧುರಂ ಸತ வெட ದೌರ ಒಂಡಬ 5 வருஷம் கும்பாபிஷேகம் ಚಲೈಸೋನ್ ಅವಿಗಿನೋ ಮೆಂಗಾನ್ ಮೊನ್ನುಮ್ ಅವ್ರಿ ಅಸ್ಕಿದಂಗ ಮೊನ್ನುಮ್. ಒಂಡ ಕರೆಕ್ಟಾன ರೀಸನ್ the ಸಂಗುನ, ತೆಲ್ಲ ಕರೆಕ್ಟಾன ರೀಸನ್ ಮಿಲಿ ಸಂಗತನಿ. ಅಸ್ಕಿದರ ಎಲೆಕ್ಷನ್ ಕಾಯ್ ಪುಸರಿ ಮನದಿ ಮத்திಯ ಸಭಾ ಎಲೆಕ್ಷನ್ ಚಲಿ ಮುಜ್ಜ. ಅಸ್ಕಿದರ ಎಲೆಕ್ಷನ್ ಚಲ್ತ ಹೋರಿಯ. ತಮಿಳ್ನಾಡು ಮುಳುಕ ಸಭಾ ಎಲೆಕ್ಷನ್ ಚಲ್ತ ಹೋರಿಯ. ವನ್ಯಲ ಅವರ ಮಧುರಂ ಸತ ವಂಡಿಯೂರ್ ಸಭಾ ಎಲೆಕ್ಷನ್ ಅವಡಂದಾರಿಯ. ಅವನ ಒಂಡ ವಾರ ಮೆಲ್ಲೆ ಸತ ಪದವಿ ಕಾಲ ಮುಸಂದಾರಿಯ ಮನ ತೆಲ್ಲ ಮಿಲಿ ಚಲ್ತ ಹೋಯಿ. ಅಸ್ಕಿ ಸಭಾ ಎಲೆಕ್ಷನ್ ಚಲ್ತ ಹೋಯಿ. ஆனால் மதுரை சேத்த சௌராஷ்டிரா சபா உண்ட எலெக்ஷன் ಚಲ್ತ ಹೋನ. ಎಲ್ಲ ಕೋಣ ಹೌಡಲತ್ತ ಮಿನಿ ಮೊ ಕಲಾರಣಿ, ಎಲ್ಲ ಪೂರ ತೀರ್ವ ಉಣ ಮೆನ, ಮೀ ಎಲ್ಲ ಕೋಚಿ ತುರಜಲ್ ಸಂಗರಿಯ ಮೆನದಿ, ಹಿಂದ ಮೊಗ ಕಾಯ ಉಂಡ ವಿಷயம் ಅಸ್ಕಿದಂಗ ಕಲಾನ, ಅಸ್ಕಿ ಮೆಂಗಾನು ಕಲಾನ, ಎಲ್ಲ ಪೂರ ಮೆಂಗಾನು ಕಲಾನ. ಅಸ್ಕಿನ ಹೊಡಿಲಿ ಸತ ಎಲ್ಲ ಪೂರ ಮೆಂಗಾನು ಕಲಾಯ್ಗಿರಿ. ಮೆಂಗಾನು ಪೂರ ಕಲಯಸ್ ಮುಲೋಗ ಅಸ್ಕಿದನು ಜಿ கேள்விகள் புசுனோ, கொஸ்டின்ஸ் புசுனோ, ரைட்ஸ் ಕೆನ್ನ ತುರ ಲೌತ ಪೂರ ಕೋನ್ ತೆವಿನು மீ சபாம் சத்த, மீ அவிகின எல்லா சபாம் சத்த, தெல்ல சபாம் சத்த, இயக்கமு சத்த, மீ எல்லா காய் கோன் ரியகாம்லி தெங்கஜல் புசுவோ. சௌராஷ்டிரா சமூகத்துக்கு காய் ஒண்ட எல்லா டீம் உரிமை அவரியம்னா தெங்கஜல் பொதுமக்களாகிய அஸ்கிதனு மெங்கான ஒரு சௌராஷ்டிரா சமூகம் அஸ்கிதனு சௌராஷ்டிரா சபா காய்த ஏசி கொப்பதா எலெக்ஷன் சல்தோ ஹொந்தாரியா. கொப்பதா எல்லா முல்ல ஜித்து மிஜி புசுவதா அம்னி மெந்துவ. மீ மிலி அஸ்கேன சங்கிலி சத்த. மீ கொங்க கொங்க ದಕ್ಕರಸಿದ ಎಲೆಕ್ಷನ್ ಕೊಪ್ಪದ ಪುಸುವದ ಮುಲ್ಲ ತೆಲ್ಲ ಮುಲ್ಲ ಕಾಮ್ ಚಲಂಗೆಂದ ತೆಲ್ಲಗ ಮುಲ್ಲ ಸಮೂಹಂ ಮೆಂಗಾನ್ ಪೂರ ಒಂಡೇಸ್ಕನ್ ಸೆರಂಗೆಂದ ತೆಲ್ಲಗ ಮುಲ್ಲ ವಾಟ್ಸ್ ಅವದ ಮಿ ಪುಸಿಲಿ ಸತ. ಸೊ ಎಲ್ಲ ಮೊಂಡ ಮೆಲ್ಲುಸಿ ಜುಗ ಎಡಿ ಹೊಯ್ಯಿರಿಯ 17 நிமிஷம் ಹೊಯ್ಯ. ಸೊ ಅಸ್ಕಿದಂಗ ಮೆಲ್ಲುಸಿ ಮಧುರ ಸಭಾ ಬಿತ್ತರ್ ಚಲರಿಯ ಎಲ್ಲಸ್. ತೆನ ಅವಿಗಿನೋ ಫಾರ್ಮ್ ಅವಿಗಿನೋ ಒಂಡ ಒಸು ಮುಲ್ಲ ದೀರಿಯ, ಒಂಡ ಒಸು 1 ಬೈ ಇಂಚಿ ಮಿಲಿ ನಗಟ್ಟಿ ತೋರಿಯನಿ ತೆಲ್ಲ ಮುಖ್ಯಂಗನ್ ಮೆಲ್ಲುಸಿ ಮಗಮೈ ಕೌನ್ಸಿಲರ್ ಮನತೆ ಮುಖ್ಯமான ಒಂಡ ಎಗೆಯ ಅಸ್ಕಿದನು ತೆಲಗ ರೆಡಿಗನ್ ರವ ಎಲೆಕ್ಷನ್ ಚಲ್ತೋ ಯಮನ ಅಸ್ಕಿಯನು ಮಗಮೈ ಕೌನ್ಸಿಲರ್ ಬಿತ್ತರ್ಜಿ ಅಮಿ ಅಸ್ಕಿಯನು ಚೆರರಿಯ, ಸಮೂಹಂ ಅಸ್ಕಿದನ ಅವಿಗಿನೋ ಚೊಕ್ಕಟ್ ಪಡಿಯನ್ ರಣ ಮನತ ಒಂಡ ರೀಸನ್ ಗುಚಿ ಎಲ್ಲ ಪೂರ ಮಿ ಅತ್ತಗೆರರಿಯ. ಸುರಜಲ್ ನನ್ನ ಕುಟ್ಟಿ ಇನ್ಫಾರ್ಮೇಶನ್ ಜುಗಿಯ ಸಂಗೀತಿರಿಯ ಮಿನಿ ಹೌಡರಿಯ. ಎಲ್ಲ ಅಸ್ಕಿದಂಗ ಕಲನ ಮನತ ಕುಚಿ ಸಂಗರಿಯ. ದಯವ செய்து ಎಲ್ಲ ಪೂರ ಕಲಲ್ಲುವ ಸಭಾ ಚೊಕ್ಕಟ್ ಬಡಿಯನ ಅವಿನ ಅಸ್ಕಿದನ ಅವಿಗಿನೋ ಸಭಾ நோக்கி படையெடுத்துன மெல்லுசி முக்கியங்கன அஸ்கியன செரி ஜனம் ನಿ ಮೆಲ್ಡರಿಯ ಮುಖ್ಯಂಗನೋ. ಜುಕ್ಕು ದನ್ನು ಕಲ್ಲು ಜುಕ್ಕು ನಮಸ್ಕಾರ ಅಸ್ಕಿಯಂಗ ದನ್ನು.